ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். உங்களோட கனவுல நீங்க பசுமாட பார்க்குறீங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு அர்த்தம் மட்டும் இல்ல, நெறைய அர்த்தங்கள் இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஒரு பசுமாடு உங்கள பார்க்குற மாதிரி கனவு வருது அப்படின்னா, தொழில்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். அதுவே ஒரு பசுமாடு உங்கள கோபமா பாக்குது அப்படின்னா, மேலதிகாரிகளால உங்களுக்கு தொழில்ல பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே இது பசுமாடு உங்கள முட்ட வர்ற மாதிரி கனவு காண்கிறீங்க அப்படின்னா, குடும்பம் இல்லன்னா தொழில்ல ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதே மாதிரி உங்களோட கனவுகளோட பலன நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம சேனல மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.